ஓம் விநாயகா போற்றி. குடும்ப பொறுப்பு மிக்கவராகவும் குழப்பம் இல்லாமல் உறுதியுடன் செயல்பட்டு உறுதியான உழைப்புக்கு அஞ்சாதவராகவும் குற்றம் குற்றம்தான் என்றுரைக்கும் நக்கீரன் போல் வாழும் நெஞ்சுரமிக்க கும்பம் ராசி அன்பர்களே, கடந்த நான்கு வருட நாலு நாலரை வருட காலமாக ஏழரை சனியின் பாதிப்பில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலும் ஜென்மச்சனியின் பாதிப்பில் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக கடுமையான சோதனைகள் பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் மூன்று ஆண்டு காலம் உங்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்புகள் இருக்கிறது. ஆனால் ஜென்மச்சனியின் பாதிப்பு வருகிற ஏப்ரலுக்கு மேல் உங்களுக்கு நிவர்த்தியாகி விடுகிறது. ஏப்ரலுக்கு மேல் உங்களுக்கு ஏற்றம் தரும் காலமாகவே அமைந்திடும். அந்த விதத்தில் இந்த வித அசுபமான காலங்களில் நீங்கள் எவ்விதமாக செயல்பட வேண்டும் என்பதை இந்த போன்ற சுய ஜாதக ரீதியான அசுப காலங்கள் வரும்போதோ அல்லது ஜோ கோச்சாரத்தில் அசுப காலங்கள் வரும்போதோ அல்லது யோக காலங்கள் வரும்போதும் நாம் எவ்வாறு செயல்பட்டு அசுப பலன்களிலிருந்து நாம் நிவர்த்தி செய்ய முடியும் வழிமுறைகளையும் யோக பலன்களை நூறு சதவீதம் பெறும் வழிமுறைகளையும் நாம் தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகளும் ஜோதிட ஆசான்களும் முன்பே கூறி சென்றுள்ளார்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் உங்களுக்கு இப்பதிவில் மிகவும் பயன்படக்கூடிய எந்த நாளில் என்ன விதமான காரியங்கள் செய்து இந்த ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து நீங்கள் நிவர்த்தி செய்ய முடியும், அதே போல் நல்ல பலன்களை நீங்கள் எவ்வாறு அசுப காலங்களிலும் பெற முடியும் என்பதை இப்பதிவின் மூலம் முக்கியமாக தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற வருமானம் தரும் வழி வழி முயற்சிகளிலும், வீடு, வாகனம், நிலப்புலங்கள், திருமணம் போன்ற காரிய முயற்சிகளிலும், நோய் கடன் நிவர்த்தியாகும் நிவர்த்தியாகும் முயற்சிகளிலும், எதிரிகளையும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் போட்டிகளில் வெற்றி பெறவும், எதிரிகளால் அனுகூலம் பெறவும், உறவுகளின் மூலம் அனுகூலம் பெறவும் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை முக்கியமான க நம்முடைய ஜோதிட ஆசானின் கருத்துக்களின் அடிப்படையில் பலவித அனுபவ ஆய்வுகளின் அடிப்படையிலும் கூறியுள்ளேன். அறிந்து பயன்பட்டு வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ஜென்ம ராசி என்பது நாம் சந்திரன் தினமும் ஒரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நாம் பிறந்த அன்று சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாகும். சந்திரன் என்ற ராசி ஜென்ம ராசியாகும். எனவே ஜென்ம ராசி ரீதியாக சந்திரன் அன்றாடம் சஞ்சாரம் செய்யும் நாட்களான மேசம், கடகம், விருச்சகம், தனுசு ஆகிய நாட்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் இரண்டே கால் நாட்கள் வீதம் பத்து நாட்கள் உங்களுக்கு மிக நல்ல மேன்மையான பலன்களை தரும். ஏனென்றால் சந்திரன் ஒரு ராசியில் இரண்டே கால் நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். அதேபோல் உங்கள் ராசியிலும் ஏழாவது ராசியான சிம்மம் ராசியிலும் சஞ்சரிக்கும் அஞ்சு ஐந்து நாட்களும் உங்களுக்கு சிறிது பதற்றம், முன்கோபம், அவசரத்தனம் போன்ற குணங்களை தவிர்த்து நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டால் அந்த நாட்களிலும் நல்ல பலன்களை அடைய முடியும்.
அடுத்ததாக உங்கள் ஜென்ம ராசி ரீதியாக நீங்கள் எவ்வாறு பலன்களை பயன்களை நல்ல பலன்களை அடைய முடியும் என்றால், முக்கியமாக உறவுகளை தேர்ந்தெடுக்கும் அமைப்பிலும் உங்களுக்கு ஜென்ம ராசி உதவுகிறது. உங்கள் ராசிக்கு மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம், லக்னம் ராசிக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்களான கணவன் மனைவி மற்றும் காதலாக தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். அவர்களால் அனுகூலம் ஆதரவாகவும் உங்களுக்கு செயல்படுவார்கள். மேலும் அவர்கள் பெரிய பிரச்சனைகளோ பாதிப்புகளோ ஏற்படாது. அந்த வகையில் அடுத்த ராசி அதிபதி ரீதியாக நாம் எவ்வாறு பலன் பலன்களை அடைய முடியும் என்று பார்த்தால், ராசி அதிபதியின் அம்சங்களை பயன்படுத்தி நாம் கூடுதல் சக்தி பெற முடியும். ஆன்மீக ரீதியான அது உண்மை அனுபவ உண்மையாகும். பொதுவாக உங்களுக்கு சனி ராசி அதிபதியாகிறார். சனியின் அதிபதேவதை யம தர்மராஜராகிறார். அதேபோல் சனியின் ஸ்தலம் என்று எடுத்துக்கொண்டால் திருநள்ளாறு, குச்சனூர் ஸ்தல வழிபாடுகளும் கூடுதல் சக்தி தரும். மேலும் நவக்கிரகத்தில் சனிக்கிழமை சனி ஓரையில் சனி பகவானின் வழிபாடுகளும் அதிகமான சக்திகளை தரும். மேலும் வஸ்திரமான சனியின் அம்சங்களையும் பயன்படுத்துவது உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறும் அமைப்புகளுக்கு ஒரு சக்தி தரும் அமைப்பாகும். ச சனியின் வஸ்திரம் கருப்பு பட்டு, நிறம் கருப்பு நிறம், தானியம் எள் தானியம், புஷ்பம் கருங்குவளை புஷ்பம், சமித்து என்ற இடத்துக்கு வன்னி மர சமித்து, வாகனம் காகம், உலோகம் இரும்பு, ரத்தினம் நீலம் போன்ற அம்சங்களையும் பயன்படுத்தி நவக்கிரகத்தில் மேற்கு திசையில் அமர்ந்திருக்கக்கூடியவர் சனி பகவான். அவரையும் வழிபட்டு சிறப்பான நல்ல கூடுதல் சக்தியை பெறலாம். மேலும் நியூமராலஜி ரீதியாக சனியினுடைய எண் என்று எடுத்துக்கொண்டால் எட்டாம் எண். எனவே நீங்கள் உங்கள் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய எண்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்து, ஆறு, எட்டு இவைகளின் கூட்டுத்தொகைகளாக வரும் எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதே போல் நிறம் என்று எடுத்துக்கொண்டால் பச்சை, நீலம், வெண்மை நிறங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட அமைப்புகளை தரும் நிறங்களாகும். இந்த அமைப்புகளையும் பயன்படுத்தி மேன்மை பெற வாழ்த்துக்கள். அடுத்ததாக முக்கியமாக ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக நீங்கள் எவ்வாறு செயல்பட்டு அனைத்து வித அசுப பலன்களையும் நிவர்த்தி செய்யலாம், யோக பலன்களையும் நூறு சதவீதம் அடையலாம் என்பதை பார்ப்போம். பொதுவாக கும்பம் ராசியில் அவிட்டம், சதயம், பூரட்டாதி என்று மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அவிட்டம் இரண்டு, நான்கு, மூணு, நான்கு பாதங்களும், சதயம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி மூணு பாதங்களும் அடங்கிய ராசியாகும். எனவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தலா பதினைந்து நட்சத்திரங்கள் யோக அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக நம்ம முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கொண்டால் திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் யோகமான நட்சத்திரங்கள், அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும் நட்சத்திரங்களாகும். அதாவது இந்த நாட்களில் நீங்கள் செயல்பட்ட சந்திரன் சஞ்சாரம் செய்யும் இந்த இந்த நட்சத்திரத்தின் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் செயல்பட்டால் கூடுதலான அனுகூலம் பெறுவீர்கள், நன்மைகளும் பெறுவீர்கள், அனைத்து காரியங்களும் சுபமாகும்.
எனவே அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் கணவன் மனைவி உறவுகளாகவும் தேர்ந்தெடுத்து நீங்கள் வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையும் வளமாக அமையும். திருமண பொருத்தம் பார்க்கும் பத்து பொருத்தத்தில் கூட இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் தான் பத்து பொருத்தம் பார்க்கிறார்கள். எனவே இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் நீங்கள் அறிந்து கொண்டால் பத்து பொருத்தம் தேவையில்லை, ஜாதக பொருத்தம் மட்டும் போதும். அந்த வகையில் நீங்கள் அனைத்து உறவுகளையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் மூலம் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும் முடியும். முக்கியமாக மேலும் உங்கள் நட்சத்திர ஒவ்வொரு நாளிலும் எந்தெந்த காரியங்களுக்கு எந்தெந்த நாளில் செயல்பட்டால் கூடுதலான அனுகூலம் பெற முடியும், நன்மைகளை பெற முடியும் என்று முன்னோர்கள் சொல்லியுள்ள கருத்துக்களை பார்ப்போம். பொதுவாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு போன்ற பொருளாதாரம், தனம், சம்பத்து ஈட்டும் முயற்சிகளில் செயல்பட திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர நாட்களிலும், அடுத்ததாக வீடு, வாகனம், நிலப்புலங்கள், சுகபோக வசதிகள், சுகபோக ஆரோக்கியங்கள் போன்ற அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டு அனுகூலம் பெறலாம். நோய் கடன் நிவர்த்தியாகவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் செயல்படலாம். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள் போன்ற அனைத்து உறவுகளையும் சந்திக்கவும் அவர்கள் மூலம் அனுகூலம் பெறவும் அல்லது உறவுகளை வளப்படுத்தவும் நீங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் சந்தித்து வெற்றி பெறலாம். அதேபோல் எதிரிகளாலும் அனுகூலம் பெறவும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புரியாதவர்களிடம் புதியவர்களிடமும் நீங்கள் எல்லா காரியங்களிலும் அனுகூலமும் அவர்கள் மூலம் ஆதாயம் பெற நீங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் செயல்பட்டு வெற்றி பெறலாம். வாழ்த்துக்கள். அடுத்தது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பதினைஞ்சு நட்சத்திரங்கள் யோக அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த பதினைஞ்சு நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோகம் தரும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாகும். அதாவது சந்திரன் இந்த நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் கூடுதலான நற்பலன்களை அடைவீர்கள். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் அனைத்து முயற்சியிலும் உங்களுக்கு அனுகூலமும் நன்மைகளும் கூடுதலாக கிடைக்கும். அதேபோல் இந்த நாட்களில் தொடங்கும் காரியங்களும் சுபமாகவே நிறைவேறும் வாழ்நாள் முழுவதும். அதேபோல் உங்களுக்கு இந்த நாட்களில் நீங்கள் உறவுகளையும் இந்த நட்சத்திரக்காரர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டால், அதாவது நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவுகளையும் இந்த நட்சத்திரக்காரர்களாக நீங்கள் அமைத்துக் கொண்டால் அவர்கள் மூலம் அனுகூலமும் ஆதரவும் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையும் வளமாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எந்த நாட்களில் எந்த காரியங்களை செயல்பட்டால் உங்களுக்கு அனுகூலம் தரும் என்பதையும் பார்ப்போம். பொதுவாக நீங்கள் தொழில், வியாபாரம் போன்ற பொருளாதார ரீதியாகவும் தன ரீதியாகவும் எக்கனாமிக்கும் ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய பணம் ஈட்டும் முயற்சிகளில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், சுகபோக வசதிகள், சுகபோக ஆரோக்கியங்கள் அனைத்து காரியங்களுக்கும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களிலும் செயல்பட்டு பலனை அனுகூலம் அடையுங்கள்.
அடுத்ததாக அடுத்ததாக உங்களுக்கு நோய் கடன் நிவர்த்தியாகவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் பரணி பூரம் பூராட நட்சத்திர நாட்களில் செயல்பட்டு நீங்கள் அனுகூலம் பெறலாம், வெற்றியும் பெறலாம். உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவுகளின் மூலம் அனுகூலம் பெறவும், அவர்களை சந்திக்கவும், அவர்களால் ஆதாயம் பெறவும், உறவுகளை வலுப்படுத்தவும் நீங்கள் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்து பயனடையலாம். மேலும் எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களிடமும் தெரியாதவர்களும் எல்லா காரியங்களும் அனுகூலம் ஆதரவும் ஆதாயமும் பெற நீங்கள் மிருகசீடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்து வெற்றி பெறலாம், பயனடைய பயனடையலாம். அடுத்ததாக வாழ்த்துக்கள். உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினைந்து யோக அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி, அஸ்வினி மகம் மூலம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம், மிருகசீடம் சித்திரை அவிட்டம், திருவாதிரை சுவாதி சதயம். இந்த பதினைந்து நட்சத்திரங்களும் உங்களுக்கு யோகம் தரும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாகும். சந்திரன் இந்த நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் உங்களுக்கு செய்யும் காரியங்கள் அனைத்திலும் அனுகூலமும் ஆதாயமும் அதிகமாக இருக்கும். மேலும் கூடுதலாக நன்மை பெறுவீர்கள். அதேபோல் அந்த நாட்களில் தொடங்கும் காரியங்களும் சுபமாக வாழ்நாள் முழுவதும் நல்ல நன்மைகளையே தரும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி போன்ற உறவினர்களாகவும் உறவுகளாகவும் தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்கள் அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதரவும் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையும் வளமாக இருக்கும். எந்த நாளில் எந்த காரியங்களை செய்தால் நீங்கள் வாழ்க்கையில் மேன்மை பெறுவீர்கள், நன்மை அடைவீர்கள், அனுகூலம் பெறுவீர்கள் என்று பார்த்தால், பொருளாதார ரீதியாக செயல்படும் தொழில் வியாபாரம் மற்றும் வேலைவாய்ப்பு வகைகளில் முயற்சிகளுக்கு நீங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திர நாட்களிலும் வீடு, வாகனம், நிலப்புலங்கள், சுகபோக வசதிகள், சுகபோக ஆரோக்கியங்கள் அனைத்து வித காரியங்களுக்கும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டு அனுகூலம் பெறுங்கள். மேலும் நோய் நிவர்த்தியாகவும் கடன் நிவர்த்தியாகவும் வம்பு வழக்கு போட்டிகளில் வெற்றி பெறவும் கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திர நாட்களிலும் செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் போன்ற உறவுகளை சந்திக்கவும் உறவுகளால் அனுகூலம் பெறவும் உறவுகளால் நம் ஆதாயம் பெறவும் அவர்களின் உறவுகளை மேம்படுத்தவும் மிருகசீடம் சித்திரை அவிட்ட நட்சத்திர நாட்களில் சென்று சந்தித்து பயனடையலாம். எதிரிகளாலும் எதிர்த்தன்மை உள்ளவர்களாலும் புதியவர்களாலும் எல்லா காரியங்களையும் நீங்கள் அனுகூலம் வெற்றியும் பெற திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திர நாட்களில் சந்தித்து அனைத்து முயற்சியிலும் வெற்றி பெறலாம். எனவே இவ்வாறு உங்களுக்கு மிக மோசமான அசுப காலங்களில் ஒரு முறைக்கு இருமுறை இந்த நாட்களில் செயல்பட்டு உறுதியான வெற்றியை அடைய முடியும். விடாமுயற்சி வெற்றி தரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.